ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஈக்கு மல்லி நான் வந்து பதிவு போட்டிருந்தேன்னு சொன்னேன். ஒரு 4 தொட்டி ஒன்று எடுத்துட்டேங்க. எடுத்து அந்த பக்கம் வச்சாச்சு. இப்போ இதை இங்கே கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கட் பண்ணி இந்த செடி நல்லா துளுத்துருக்கு. ஒரு புதிய செடி உருவாயிடுச்சு பாருங்கள். இது எல்லாம் ஒரு மாதம் ஆகுதுங்க போட்டு. நான் ஏப்ரல் வாக்கில் போட்டிருப்பேன். இப்போது நம்மளுக்கு ஜூன் வரப்போகுது. இது ஒரு செடி ஆயிடுச்சிங்களா, இதை வச்சிடலாம். அதுக்கப்புறம் இது ஒரு செடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ஒரு செடி. அப்புறம் இது ஒரு செடிங்க. இது வந்து சூப்பராக துளுத்துருச்சு பாருங்கள். இங்கே நல்லாவே துளுத்துருக்குது. இது எல்லாமே துளிர் தான், நல்லாவே துளுத்து அடுத்தது மொட்டு வைப்பாங்க. இது வந்து ஈக்கு மல்லியும் இந்த பக்கத்துலேருந்து உடுப்பி மல்லியும் வந்திருக்கு. உடுப்பி மல்லியும் ரெண்டு செடியும் ஒன்றா போட்டு வச்சுருக்கேன். இதில் இதுவும் நல்லா துளுத்துருக்கு பாருங்கள். இது மாதிரி துளுத்துருச்சுன்னா புது செடி உருவாயிடுச்சுன்னு அர்த்தம். அதுவும் அதே மாதிரி இதுலேயும் துளுத்துருச்சு. அப்புறம் இதுலேயும் புது துளிர் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி துளிர் வந்துருச்சுனாவே நம்மளுக்கு செடி வந்து நல்லா வந்துருச்சுன்னு அர்த்தம். இதுலேயும் துளுக்குது பாருங்கள். குட்டியாக பார்த்தீங்கன்னா தெரியும், வருதுங்களா துளிர். அந்த மாதிரி இதில் வந்து நான் ஒரு 4 செடி உருவாக்கிட்டேங்க ஈக்கு மல்லியில். இது ஃப்ரெண்டெல்லாம் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ண. எதனா 1 2 செடி இருந்தால் உங்களுக்கு தரேன்.